Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரோட்டுக்கடை சுவையில் அதே டேஸ்ட்டில் மசாலா பூரி எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப்பு பச்சை பட்டாணி, ஒரு கப்பு ஒயிட் சன்னா எடுத்து 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போ 4 உருளைக்கிழங்குவை நல்லா வாஷ் பண்ணி அதையும் குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து இது 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 பட்டை 2 கிராம்பவை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பீஸவை சேர்த்துக்கலாம். 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினாவை வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு அதையும் வதக்கிக்கலாம். இது அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வேக வச்ச பட்டாணி உருளைக்கிழங்கு வெந்து வந்துடுச்சு. மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதவை உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கும் பட்டாணியும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு இறக்குனா சூப்பரான மசாலா பூரி ரெடிங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கம கமன்னு வாசனையோட ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கடைசியாக கொஞ்சம் புதினா கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இப்போ இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். நான் பானி பூரி மசாலா செஞ்சு எடுத்தாச்சு. நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதுவே சேர்த்துக்கலாம். அதோட கூட கிரேவியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு பொடி சேர்த்துக்கலாம். அதோட கூட கொஞ்சம் நறுக்கி வச்ச வெங்காயத்தையுமே சேர்த்துக்கலாம். தூவி வச்ச கேரட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க, அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கடைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை, வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.